ஜஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணாலே வந்து மலர்ந்துடும். இங்கே ரெண்டு கையில் பண்ணிவிடுங்க, பொறுமையாக பண்ணணும். இந்த வெளியில் இதழ் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக அப்படியே ஒன்று ரெண்டு இதழ் கொட்டும், அதனால ஒன்றும் இல்லை. ஐஸ்வர்யா வந்து ஒரு டபுள் ஷேடு, ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கு இந்த ஃப்ளவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம நிறைய வீடியோஸில் சொல்கிற மாதிரி நம்ம ஃப்ளவரை வந்து மலர வச்சு காமிக்கும்போது தான் நிறைய பேர் வந்து டியூபர்ஸ் கேட்குறாங்க. இந்த டைமில் வந்து நம்மளுக்கு டியூபர்ஸ் எல்லாம் கிடைக்காது. இது வந்து செடி வந்து ஃப்ளவர் வந்து பண்ணுற டைமு ஃப்ளவரிங் பிளான்ட் வந்து நம்மளுக்கு எப்போவுமே டியூபர்ஸ் எல்லாம் கொடுக்காது. இது ஃப்ளவரிங் எல்லாம் முடிஞ்சு டார்மன்சி போகும்போது தான் நம்மளுக்கு வந்து டியூபர்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃப்ளவர் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வந்து ஒன்று வெயிட் பண்ணணும், இல்லைன்னா வந்து அதோட சேல் போடும்போது அதில் ஃபோட்டோ பார்த்து பிடிச்சிருந்தா உடனே வாங்கினா தான். பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது ஐஸ்வர்யா. இன்னும் கொஞ்சம் வெயில் வரவும் இன்னும் கொஞ்சம் இந்த ஃப்ளவரே வந்து இன்னும் ஒரு ஸ்டெப்பு வந்து மலர்ந்துடும். ஜஸ்ட் நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுத்தா போதும். இந்த தாமரைப்பூ வந்து மலர வைக்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு ஸ்மெல் வரும். உண்மையிலே அது வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்கும். அப்படி ஒரு ஸ்மெல்லு எனக்கு வேறு எந்த ஃப்ளவர்ஸுக்குமே அப்படி தோணுனதே இல்லை. மல்லிப்பூ கூட நல்ல ஸ்மெல் வரும், பட் ஆனாலும் இந்த தாமரைப்பூவோட ஸ்மெல் வந்து ஒரு மேஜிக்கலாக இருக்குது. ஆக்சுவலி இந்த பூவோட அழகு வந்து எனக்கு இந்த கேமராவில் எடுக்க முடியல, நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் ஐஸ்வர்யாவில் நமக்கு பட்டு இல்லை, இந்த டியூபர் ஃபார்ம் பண்ணுமான்னு தெரியல. இருக்குன்னா கண்டிப்பாக சேல் போடுறேன். நம்ம கியூனோ ஃபார்ட்டில் வந்து ஒரு குட்டி பட் ஒன்று வந்திருக்கு, ஃப்ளாட்டிங் லீஃப் கூடவே பார்க்கலாம். நம்ம அமெரிக்கா மீலியாலும் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த ஃப்ளவரையுமே நம்ம இப்போ லைட்டாக இப்படி மலர வச்சிடலாம்.
அவ்வளோதான். அமெரிக்க மெல்லியா வந்து ஒரு ஹார்டி வெரைட்டி தான். நிறைய பேருக்கு அது தெரியாது, நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பட் நம்ம கிளைமேட்டில் அமெரிக்க மெல்லியா வந்து ரொம்ப சூப்பராக பூக்கும். இன்னும் நிறைய குட்டி குட்டியாக பட்டு வந்திருக்கு. இங்கே ஒரு பட்டு இருக்குது, இங்கே இருக்குது, அப்புறம் இங்கே ஒரு பட்டு வந்திருக்கு. பட்டு வந்துகிட்டே தான் இருக்கும் இதில். இது நல்ல ஃப்ளவர் ஆகிற ஒரு வெரைட்டி தான். சில ஹார்டி வெரைட்டிஸ்னு சொன்னால் கூட அது வந்து நம்மளோட கிளைமேட்டில் நல்லா பூக்கும். இதுவும் அமெரிக்க மெல்லியா தான் பாருங்கள். இதில் நிறைய பட்டு வந்திருக்கு. இப்போது நம்ம டேங்கில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் லீவ்ஸ் வந்திருக்கு. மழை பெஞ்சதுனால தண்ணி கொஞ்சம் ஏறி இருக்குது. புது லீவ்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. அசோலாவை நான் கொஞ்சம் குறைச்சிருக்கேன். கண்டிப்பாக அசோலாவை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி விடணும், இல்லைன்னா பிளான்ட்டுக்கு வந்து க்ரோத்து கிடைக்காது. அடுத்ததாக நம்ம லில்லி பாண்டுக்கு தான் போகணும். அங்கே நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கும். இன்றைக்கி நம்ம ப்ளூ விசிலில் பாரு, அழகாக 2 ஃப்ளவர்ஸ் இருக்குது. ப்ளூ விசிலில் டெய்லியுமே ஃப்ளவர்ஸ் இருக்கும். கீழே இருக்குமே அப்படி தான். நம்ம லில்லி பாண்டில் 2 பாண்டு வந்து நான் வந்து க்ளீன் பண்ணேன் நேற்று. இது நம்ம ட்ராபிக் சன்செட்டு தான். சூப்பராக மலர்ந்துருக்கு இன்றைக்கி. இன்னும் 2 பாண்டு க்ளீன் பண்ணணும். இதை பற்றி நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கும் நாளைக்கும் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி எல்லாத்துலேயுமே ஃப்ளவர் இருக்குது. சில பேர் வந்து ஒரு டீட்டெயில் கேட்டாங்க, உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளவர் வந்து ஹைட்டாக வருது, எங்களுக்கு வரல அப்படின்ட்டு. அது வந்து நம்ம பிளான்ட் மெச்சூர் ஆகும்போது தான் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி வந்து ஹைட்டாக வளரும். இது இப்போ லில்லி பாண்டுங்கிறனால என்னோடய லீஃபும் அந்த பூவோட அந்த ஸ்டெம்மும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் லெங்க்த்தாக வந்திருக்கு. அதுக்கு பெரிய ஸ்பேஸ் கிடைக்கும்போது பெருசாக லெங்க்த்தாக லீவ்ஸ் வளரும். அதனால தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிளான்ட் மெச்சூர் ஆனால் தான் நம்மளுக்கு அந்த மாதிரி பெருசாகவும் வரும். அப்போ வந்து இந்த ஸ்டெம்மே பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா அப்படியே திக்காக வரும். ஸோ இது இப்போ இந்த இதில் இருக்கிற எல்லா பிளான்ட்ஸுமே எனக்கு வந்து 6 மந்த்ஸுக்கு மேலே இருக்கிற பிளான்ட்ஸ் தான். அதனால தான் அது வந்து நல்லா பெருசாக இருக்கும். உங்கள் பிளான்ட்டும் நல்லா மெச்சூர் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வரும். சில பேர் அந்த மாதிரியான பிளான்ட்ஸே கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பட் அவ்வளோ பெரிய பிளான்ட் வந்து நம்ம வந்து பேக் பண்ணி அனுப்புனீங்கன்னா அந்தளவுக்கு ஈஸியாக இருக்காது. ஹனிபி பாருங்கள், ரொம்ப பிஸியாக தேன் எடுத்துகிட்ருக்காங்க.
இது நம்ம லின்சி வுட் தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து பொறுமையாக உங்களோட பிளான்ட்டை க்ரோ பண்ண வைங்க. கண்டிப்பாக உங்களோட பிளான்ட்டும் இந்த மாதிரி வரும். ஒரு 6 மாதத்தில் வளர்ந்து வந்துடும். நம்மளோட சோம்பு மாமு தான். கேலக்ஸியோட பூ சாஞ்சிடுச்சு, இன்னும் பட்டி இருக்குது. நம்ம கார்டன் நேரில் வந்து பார்க்குறேன்னு என்னை நிறைய பேர் கேட்குறாங்க. பட் வந்து நான் வந்து சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வீடுங்கிறனால நம்ம வந்து அந்த மாதிரி யாரையும் அலோவ் பண்ண முடியல. நம்மளுக்கு ஆன்லைன் சேல் மட்டும்தான். வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி ஜிபே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் உங்கள் வீட்டுக்கே உங்களோட பிளான்ஸ் எல்லாம் வந்துடும், உங்களுக்கு வேண்டிய பிளான்ஸு. ஸோ எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. வீடியோலே வந்து எல்லோரும் பாருங்கள். நம்மளுக்கு வந்து இடம் வந்து லிமிட்டடாக இருக்குது, அதனால தான் நம்ம அப்படி பண்ணுறோம். இங்கெல்லாம் இன்னும் பிளான்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வளரல, எல்லாம் ரீபாட்டிங் பண்ணி இப்போ தான் எல்லாம் நல்லா மழை விழுவும், நல்லா வளர்ந்துட்டுருக்கு. நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். முன்னே வந்து என்னோடய கர்ணாலாம் இங்கெல்லாம் எவ்வளோ ஹைட்டில் நின்றுட்டுருக்கோம். இன்னும் இந்த பிளான்ஸ் எல்லாம் வளர்ந்து அவ்வளோ தூரம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். எப்படியும் ஒரு 3-4 மந்த்ஸாவது ஆகும். மண்ணில் கொஞ்சம் இஷ்யூஸ் வந்ததுனால நான் வந்து 2 டைம் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். உங்களுக்கும் அந்த இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். கஸ்டமர்ஸ் வந்து வாட்டர் லில்லி மாதிரி இந்த லாட்டஸுக்கும் கேட்டாங்க, உங்களுக்கு மட்டும் ஹைட்டாக வளருதுன்னு. அது வந்து எடுத்த உடனே ஹைட்டாக வளராது. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த பிளான்ட்டே எடுத்துக்கலாம். இதோட ஸ்டாண்டிங் லீஃப் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டாண்டிங் லீஃப் சின்னதாக இருக்கும். அப்புறம் அந்த பிளான்ட் வந்து ஒரு ரவுண்டு வளர்ந்துருச்சு, இங்கெல்லாம் பட்டு வந்துருச்சு, இங்கேயும் ஒரு லீஃப் இருக்குது. இதுக்கப்புறம் வர லீஃப் பாருங்கள், அது கிராஜுவலாக அதோட ஹைட் இன்க்ரீஸ் ஆகும். பிளான்ட் மெச்சூராக மெச்சூராக நம்மளோட லீவ்ஸ் வந்து ஹைட்டாக வளர ஆரம்பிக்கும். அது பிளான்ட் வந்து நம்மளுக்கு வளர வளர தான் அப்படி வரும், எடுத்தோடனே அவ்வளோ ஹைட் வராது. நீங்கள் ரெகுலராக இந்த மழை டைமில் 15 டேஸ் ஒன்ஸு உரம் கொடுங்க. நான் வந்து ஒரு டேப்லெட் ஃபர்டிலைசர் மாதிரி வந்து இப்போது வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் நல்லா இருக்குது பிளான்ட்ஸுக்கு. அது கூடிய சீக்கிரம் நம்மளோட சேனலில் நான் சேல் கொண்டு வருவேன். அப்போ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் உங்கள் பிளான்ட்டுக்கு. அது ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு என்பிகேனா மெஷர்மெண்ட் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா பிளான்ட் வந்து கருகிடும். இப்போ இதுன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு டேப்லெட் 2 டேப்லெட்னு அளவு வந்து ஈஸியாக வச்சுக்கலாம். சீக்கிரமாகவே வந்து அதோட சேல் நான் கொண்டு வந்துடுவேன் இன்னொரு 1 வீக்கில். ஸோ எல்லோரும் வாங்கிக்கலாம். கம்மியான அளவில் நான் சேல் கொண்டு வரேன்.
இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிளான் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் அடிக்கடி போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு சீக்கிரம் பார்த்துக்கலாம். Okay, thank you, bye bye.